திருமண கொண்டாட்டத்திலும் கலக்கி வரும் thalapathy Kacheri பாடல், வைரலாகும் சிறுவனின் அசத்தல் நடனம். தலைவர் விஜய் அவர்களின் 69வது படம் மற்றும் கடைசி படமான ஜனநாயகன் திரைப்படமானது வரும் பொங்கலை முன்னிட்டு ஜனவரி 9ஆம் தேதி வெளியாக உள்ளது. ஜனநாயகன் படத்தில் தலைவர் விஜயுடன் பூஜா ஹெக்டே, மமிதா பைஜு, பிரியாமணி, பிரகாஷ் ராஜ், நரேன் என ஒரு திரைப்பட்டாளமே நடித்துள்ளது. இந்நிலையில் இப்படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிளான thalapathy Kacheri பாடலானது அண்மையில் வெளியாகி இருந்தது. தற்போது தமிழகம் மட்டுமல்ல, உலகம் முழுவதுமே thalapathy Kacheri பாடலுக்கு நடனமாடி வைப் செய்து வருகின்றனர். அனிருத்தின் துள்ளல் இசை வெளியாகி இருக்கும் இப்பாடலில் தலைவர் விஜயின் குரலும் இடம் பிடித்துள்ளது. தளபதியின் லாஸ்ட் அண்ட் ஃபர்ஸ்ட் சிங்கிள் என thalapathy Kacheri பாடலை மக்கள் கொண்டாடி வருகின்றனர். தற்போது ஒரு திருமண கொண்டாட்டத்திலும் thalapathy Kacheri பாடல் இடம் பிடித்துள்ளது. ஒரு திருமண நிகழ்வில் சிறுவன் ஒருவன் thalapathy Kacheri பாடலுக்கு நடனமாடி அசத்தியுள்ளான். சிறுவனின் நடனத்திற்கு அங்கிருந்த அனைவரும் கரங்களை தட்டி ஆரவாரத்தில் ஈடுபட்டனர். இந்த வீடியோவானது தற்போது பலராலும் ஷேர் செய்யப்பட்டும் ரசிக்கப்பட்டும் வருகிறது.